அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். COA எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன் வந்து டிசம்பர் மாசத்துல ரிலீஸ் ஆகும் அப்படின்றது மாதிரி ஜிஓ ரிலீஸ் பண்ணி நம்ம சொல்லியிருந்தாங்க. டிசம்பர் மாசம் முடிகிறதுக்கு இன்னும் 10 தினங்களே இருக்கக்கூடிய காரணத்தினால டிசம்பர் மாசத்துல COA எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன் வருமா இல்ல ஜனவரி மாசத்துக்கு தள்ளி போகுதா அப்படின்ற சம்பந்தமான அப்டேட்டை தான் இந்த வீடியோ பதிவுல நான் உங்களிடம் பகிர்ந்துக்கிற போறேங்க. இது வரைக்கும் நீங்க Onlinemania YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோஸ்க்கான நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புதுசா சிலபஸ் அப்டேட் பண்ணி ஒரு ஜிஓ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை ஒன் டைம் நம்ம பார்த்துட்டு அப்டேட் என்னன்றதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இதுதான் COA exam சம்பந்தமாக ரிலீஸ் செய்யப்பட்ட ஜிஓ. இதுல COA எக்ஸாமுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்றது மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இதுல சர்டிபிகேட் அப்படின்றது நார்மலா நம்மளுக்கு எப்படி வரும்னா போஸ்டர்ல அனுப்பிவிடுவாங்க. இந்த தடவை தான் என்ன பண்றாங்கன்னா நீங்க சர்டிபிகேட்டை இ சர்டிபிகேட்டா ஆன்லைன்லயே நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஆப்ஷன் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. இந்த COA எக்ஸாமுக்கு எழுதுறதுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்றது இந்த தடவை என்ன பண்ணிருக்காங்கன்னா SSLC நீங்க வந்து பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த எக்ஸாமை நீங்க எழுதலாம் அப்படின்றது மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. சிலபஸ்க்கான அப்டேட் அப்படின்றது வந்து இந்த ஜிஓல குறிப்பிடல. நோட்டிபிகேஷன் வரும்போது சிலபஸ்க்கான அப்டேட் அப்படின்றது குறிப்பிடுவாங்க. ஓகேங்களா? எக்ஸாமுக்கான ஃபீஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா 1500, 100 rupees for registration அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. COA exam வந்து இயர்லி வந்து 2 டைம்ஸ் நடக்கும் அப்படின்றது மாதிரியும் அது ஜூன் மற்றும் டிசம்பர்ல அதற்கான நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆகும் அப்படின்றது மாதிரியும் இதுல குறிப்பிட்டிருக்காங்க. COA எக்ஸாமுக்கான நியூ பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா தியரி டெஸ்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து 50 மார்க்குகளை வந்து நம்ம 60 நிமிஷத்துக்குள்ள கம்ப்ளீட் பண்றது மாதிரி இருக்கு. இங்கிலீஷ் டைப்பிங்கை வந்து பாத்தீங்கன்னா 50 மார்க்கு, அதுக்கு 10 நிமிஷம் கொடுக்குறாங்க. 30 வேர்ட்ஸ் பர் மினிட் அப்படின்றதையும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து தமிழ் டைப்பிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு 50 மார்க்கு 10 நிமிஷம். பிராக்டிகல் டெஸ்ட்டுக்கு வந்து 50 மார்க்கு 60 நிமிஷம் அப்படின்றது மாதிரியும் குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுல பாஸ் செய்யறதுக்கான கிரிட்டேரியா என்னவா இருக்கும் கொடுத்துருக்காங்க பாத்தீங்கன்னா ஈச் செக்ஷன்லயுமே நம்ம என்ன பண்ணோம்னா 40% மார்க் எடுத்திருக்கணும் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது ஈச் செக்ஷன்லயும் 20 மார்க்காவது மினிமம் நம்ம எடுத்திருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து COA எக்ஸாம்ல கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்றது மாதிரியும் குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா COA எக்ஸாமுக்காண்டி ரீசெண்டா ரிலீஸ் ஆன ஜிஓல குறிப்பிடப்பட்டது. இப்ப இந்த COA exam வந்து டிசம்பர்ல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா 90% வந்து கம்மி தான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் 10 தினங்கள் தான் இருக்கு. ஓகேங்களா? அதனால இனி வரக்கூடிய காலங்கள் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இல்லை. ஜனவரி மாசத்துல தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா தான் பாத்தீங்கன்னா டைப்ரைட்டிங் எக்ஸாமுக்கான சிலபஸ் அப்படின்றத அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப அந்த டைப்ரைட்டிங் எக்ஸாமுக்கான மாடல் கொஸ்டின் அப்படின்றது இனிமே தான் ரிலீஸ் பண்ண போறாங்க. அந்த மாடல் கொஸ்டின் ரிலீஸ் பண்ணும்போது இந்த COA எக்ஸாமுக்கான அப்டேட் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும் அப்படின்றத அன்அபிஷியலா குறிப்பிடுறாங்க. டைப்ரைட்டிங் எக்ஸாமுக்கான மாடல் கொஸ்டின் எப்போ வருதோ அப்போ நம்மளுக்கு COAக்கு கண்டிப்பா அப்டேட் இருக்கு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? COA exam prepare பண்ண வேண்டிய மாணவர்கள் மத்தியில சில தவறான விஷயங்களும் பரவிட்டு இருக்கு. அதாவது என்னன்னா, டைப்ரைட்டிங் எக்ஸாமையும் COA எக்ஸாமையும் கம்பைன் பண்ண போறாங்க அப்படின்றது மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. கண்டிப்பா அதற்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. COA எக்ஸாமை பிரைவேட் எழுதக்கூடிய மாணவர்களுக்காண்டி Onlinemania சார்பாக COA guidance program அப்படின்றத நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். லாஸ்ட் 4 இயர்ஸா நம்ம வந்து ஒரு 6 பேட்ச் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்றத சொல்லிக்கிறேங்க. COA எக்ஸாமுக்கான அப்டேட் அப்படின்றது ரெகுலரா நம்ம வந்து வீடியோ மூலமாக மாணவர்களுக்கு தெரியப்படுத்திட்டே இருக்கோம். COAக்கான நெக்ஸ்ட் பேட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜனவரி 1 அப்படின்றத நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்றதுக்கான கடைசி தேதி டிசம்பர் 31, 2024. இந்த COA guidance ப்ரோக்ராம்ல நம்ம என்னென்னலாம் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேங்க. இந்த COA guidance ப்ரோக்ராம்ல தியரி போர்ஷன் அப்படின்றதுக்கு நம்ம வந்து வீடியோ கிளாஸஸ் தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். ப்ராக்டிக்கல் பகுதிகளுக்கு நம்ம வந்து PDF கொடுத்துருவோம். அதை நீங்க வந்து ப்ராக்டிக்கல் நோட்ல எழுதுறதுக்கு நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். அதை பார்த்து நீங்க எழுதிக்கலாம். இதை தவிர்த்து எக்ஸாம் அப்ளை பண்றீங்க அப்படின்னாலும், நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்றதுனாலும், சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்றது, ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி அப்டேஷன் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்றோம்னா உங்களுக்கு உடனடியாக வாட்ஸ்அப் குரூப் மூலமாக உங்களுக்கு தெரிவிச்சிருவோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம என்ன பண்றோம்னா ரொம்ப ரொம்ப நாமினல் ஃபீஸ்ல 400 ருபீஸுக்கு இந்த கைடன்ஸ் ப்ரோக்ராம் அப்படின்றத நம்ம பண்ணித்தரோம். இதே நீங்க டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் போயிருந்தீங்க அப்படின்னா மினிமமா 4000 to maximum 9000 வரைக்கும் கேட்குறாங்க. இது நீங்களாவே private candidate ஆ எழுத முடியும். அதற்கு நாங்கள் ஒரு கைடன்ஸ் ப்ரோக்ராம் மாதிரி கண்டக்ட் பண்றோம் அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேங்க. இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதற்கான ஜாயினிங் லிங்க் அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதில் நீங்க பேமெண்ட் கட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். இதை தவிர்த்து நீங்க GPay, PhonePe, Paytm, account detail மூலமாக பேமெண்ட் கட்டலாம்னா அதுக்கான ஆப்ஷனும் நாங்கள் கீழே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது மூலமாகவும் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்க பே பண்ணி ஜாயின் பண்ணதுல இருந்து ஒரு 3 to 4 டேஸ்க்குள்ள உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் என்ன அப்டேஷன்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்றது சொல்லிக்கிறேங்க. TNPSC group 4 எக்ஸாமுக்கான சிலபஸ் அப்படின்றத நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ் படி பார்க்கும்போது கொஞ்சம் சிலபஸ் அப்படின்றது நம்மளுக்கு எப்படி கேட்க போறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. சரிங்களா? முன்ன பின்ன இருக்கும், டஃபாவும் கேட்கலாம், மீடியமாவும் கேட்கலாம். ஆனா COA certificate அப்படின்னு நம்ம கையில வச்சுக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் மாதிரி தான். டைப்ரைட்டிங், COA certificate இதெல்லாம் நம்ம கையில இருக்கிறது நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் மாதிரி தான். அதனால இதை நீங்க முடிச்சு கையில வச்சுக்கிறது உங்களுக்கு கண்டிப்பா குரூப் 4 எக்ஸாம்ல கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். TNPSC group 4 சம்பந்தமான நிறைய அப்டேட்டட் வீடியோவும் அடுத்தடுத்து நம்ம கொடுக்க போறோம். அதனால புதுசா பார்க்கக்கூடிய மாணவர்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். மற்றொரு வீடியோவில் உங்களை மீட் பண்றேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.